ஒரு சமூகம் எப்படி பெண்ணை நடத்துகிறதோ அதை பொறுத்தே அந்த தேசம் அளவிடப்படும். அந்த நாட்டினுடைய பெண்ணை அந்த சமூகம் எப்படி நடத்துகிறதோ அதை வைத்துத்தான் ஒரு சமூகத்தை அளவிட முடியும்.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
ஆண்கள் இருக்குது, சமூகம் இருக்குது, அரசியல் பிரச்சனை அதெல்லாம் அப்புறம் வரட்டும். முதல்ல நீங்க எப்ப வெளியில போற போறீங்க அப்படிங்கிறதா இப்ப இருக்கக்கூடிய கேள்வி. உங்களுக்கு எதிராக முன்வைக்கப்படக்கூடிய இயல்பான வார்த்தைகள் பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை புரிந்து கொள்ளுதல் ஒண்ணு இருக்குல்ல. வீட்டுல சும்மாதானே இருக்க, எவ்வளவு பெரிய அஃபென்சிவ் டேர்ம் இது. அவர்கள் சேமித்த காசிலிருந்து சிறுவாட்டில் சேர்த்த பணத்தில் அவ்வளவு நேரங்களில் கணவருக்கு உதவி இருக்கிறார்கள். கணவர் சம்பாரிச்சு கொடுத்த காசுல மிச்சம் பிடிச்சதுல மிச்சம் பிடிச்சதே நீங்க அவ்வளவு சேமிக்க முடியும்னா நீங்களே களத்துல இறங்குனா எவ்வளவு சேமிக்க முடியுங்கிறதா இங்க கணக்கு இல்லையா? இது எல்லாத்தையும் உடைச்சிட்டு வெளியில வாங்க. அரசுகளும் சமூகமும் பெண்ணுக்காக நிறைய விஷயங்கள் இங்க கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. எவ்வளவு எங்க ஆண்டர்பிரினர்ஸ் உள்ள வந்துகிட்டே இருக்கீங்க. Come with full bang, believe in yourself. மெக்கன்சியுடைய McKinsey institute ஒரு விஷயம் சொல்றான். விமனுக்கு இந்தியால ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டா seven hundred and seventy billion U S dollars ஜிடிபில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள வந்துருங்கிறான். இது எல்லாத்தையும் டேபுன்னு இல்லாம சமீபத்துல இந்த அயலின்னு ஒரு ஒரு இது பார்த்தப்போ அந்த பொண்ணு அந்த ரத்தக்கரையோட அந்த தெருவுல நடந்து வரையில ஒரு சிரிப்பும் பெருமிதத்தோட வெளியே வருவாடா போங்கடா கோமாளிகளான்னு சொல்ற மாதிரி இருக்கும். அட்டகாசமான ஒரு சீன் அது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பெண்கள் அவங்கள ஒட்டின ஒரு ப்ராடக்ட் அதை சிறுநகரங்களை சேர்ந்தவர்கள் எடுத்து சொல்றது, அது ஒரு லீடிங் பர்சனாலிட்டி அதை லீட் பண்றது, it's beautiful thing to. உங்ககிட்ட சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். நான் ஏற்கனவே டைம் அதிகமாக இருக்கு. I would like to take maybe twenty to thirty minutes. Febin Febin thirty minutes. Febin பாவம் பசியில சாப்பிட்டுட்டே இருக்காரு. Thirty minutes okay okay அவங்கள்ட்ட கேட்டுக்கிறது தானே better. What's called women empowerment? Okay, இங்கே நிறைய பேர் இருக்கீங்க, பக்கத்துலயுமே பசங்க இருக்காங்க. So what is called women empowerment? Women எம்பவர்மெண்ட்ங்கிற ஒரு விஷயம் பத்தி தீவிரமாக நம்ம பல்வேறு வடிவங்களை பேசிக்கிட்டே இருக்கோம். சம அதிகாரம், பெண்களுக்கான முன்னுரிமை, அவர்கள் தொழில் முனைவோர்களாக வரும் வாய்ப்பு, சமூகத்தில் அவர்களுக்கான அந்தஸ்து, பொருளாதார சுதந்திரம், economical freedom, independence, saving capability, potentiality, இப்படி பல வார்த்தைகள் அதை பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா எம்பவர்மெண்ட்ங்கிறது வெளியிலிருந்து வரக்கூடியதா உள்ளிருந்து வரக்கூடியதாங்கிற மிக முக்கியமான முதல் கேள்வி ஒண்ணு இருக்குது. Empowerment is an attitude. ஒருத்தர் எம்பவர் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு ஆட்டிடியூட். அப்ப முதல்ல அந்த ஆட்டிடியூட் வரணும் அப்படின்னு சொன்னா இங்க ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கக்கூடிய டெம்ப்ளேட்ஸ்ல எதை டிக் பண்ணணும் எதை டிக் பண்ணக்கூடாதுன்னு ஒண்ணு தெரியுது. ஒரு பெண் அப்படின்னா யார்? பெண் என்ற இங்க பெண்ணை எப்படியெல்லாம் நம்ம வர்ணிச்சிருக்கோம்னு கவனிச்சு பாருங்களேன். பெண் என்பவள் மலர் போன்றவள், பெண் என்பவள் நதி போன்றவள், பெண் என்பவள் நிலவு போன்றவள் இல்லையா? பெண் என்பவள் மென்மையானவள். ஏன் இதுக்கு அப்படியே நம்ம மனதை அப்படியே ஆஹா ஆமால நதி போன்றவள், எங்கேயாவது அவள் கோபக்காரின்னு சொல்லியிருக்காங்களா? அவள் சூரியன் போன்றவள் சுட்டரித்து விடுவாள் என்னைக்காவது சொன்னாங்களா அவங்கள?
ஏன் இப்படி சொல்றதுன்னா, நீ கோவப்படக்கூடாது, நீ ஆத்திரப்படக்கூடாது, நீ அடங்கி போயிடணும், அமைதியா இருக்கணும், தென்றலை போல இருக்கணும். ஒரு நாளும் நீ புயலாக உன் கருத்தை முன்வைக்க கூடாது என்று சொல்லுவதை ரசித்து ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையிலிருந்து எப்ப வெளியே வர்றோமோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா empowerment will come out. So எம்பவர்மெண்ட்ங்கிறது வெளியிலிருந்து நடக்கக்கூடிய விஷயம் இல்ல, அது உள்ளிருந்து நடக்கக்கூடிய முதல் விஷயம். ஆனா இங்க சிக்கலை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு பெண்ணை தியாகியாக இந்த சமூகம் அங்கீகரிக்க வேண்டும் என்ற மனம் பெரும் மனப்போராட்டத்துக்குள்ளதான் நம்ம வாழ்க்கை ஓடுது. ஒரு பெண் தன்னை முன்னிறுத்த அவள் தியாகியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம்லாம் இல்ல, அவள் திறமைசாலியாக இருந்தால் போதுமானது. திறமையை வைத்து அவள் தன்னை முன்னிறுத்த முடியும். It is not necessary. Sacrifice order of the day ஒரு பெண்ணுக்கு தொடர்ச்சியாக சொல்லப்பட்ட காரணத்தினாலதான் விட்டு கொடுக்க கத்துக்க, அட்ஜஸ்ட் பண்ணி போக கத்துக்க. நமக்கு நீண்ட காலமாக சொல்லி பழக்கப்பட்டதெல்லாம் என்ன? விட்டு கொடு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, பொறுத்து போ, தாங்கிக்கோ. ஒரு பெண்ணுனா அப்படிதான் இருக்கணும். ஏன் அப்ப இங்க இருக்கக்கூடிய சமூகம் என்ன வேண்டுமானாலும் செய்யும், அதை பொறுத்துக் கொள்வதால் ஒரு பெண்ணினத்திற்கான இலக்கணம் என்று சொல்லி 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 நம்மளே அதை நம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதனால பாத்தீங்கன்னா பெண்ணுடைய பொட்டன்ஷியாலிட்டியை, அவளுடைய டயத்தை சேவ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றின் மீதும் நமக்கு ஒரு விமர்சன பார்வையும் கேலியும் உண்டு. கவனிச்சிருக்கீங்களா? பெண்ணினுடைய நேரத்தை மிச்சப்படுத்துகிற எல்லா கருவிகளின் மீதும் விமர்சன பார்வை உண்டு. அது பெண்கள் தான் ரொம்ப ரசிக்கிறீங்க. பிரிட்ஜை கிண்டல் அடிச்சு பல இடங்கள்ல பேசுறப்ப அதுக்கு கை தட்டுறது பெரும்பாலும் பெண் தான். தினந்தோறும் நீ மாவரைச்சு இட்லி ஊட்டு, பிரிட்ஜில் வச்சு செய்யாத, ஹோட்டல் எங்க வச்சு செய்யறான்? நாலு நாள் மாவை உள்ள வச்சுதானே செய்யறான். மிக்சி இல்ல, அம்மியில் அரைத்த மிளகாய் துவையல் தான் அற்புதமாக இருக்கும். அப்புறம் அதுக்கு பாயிண்ட் எல்லாம் சேர்த்துருவாங்க. அம்மியில் அரைச்சாதான் பெண்ணுக்கு வந்து உடல் ஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் எல்லாம் சேர்த்துருவாங்க. தேங்காய் சட்னியை கையாலே அரைக்கணும். ஒரு ஆணினுடைய நேரத்தை மிச்சப்படுத்துகிற கருவிகள் மீது எந்த விமர்சனமும் வைக்கப்படுவதில்லை இல்லையா? ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பைக் வாங்குற பையன் மேல விமர்சனம் கிடையாது. ஆனா கிச்சன்ல ஒரு ஃபேன் போடுங்கன்னு ஒரு பொண்டாட்டி சொல்லிட்டா அதை இந்த சமூகம் எப்படி பார்க்கும்? ஆனா ஃபேன் போட சொல்லு. வாட்ஸ் ராங் இந்த? நாம தான் இது எல்லாத்தையும் பெண்ணின் கடமைன்னு சொல்றோம். அன்பெய்ட் கேர் அப்படின்னு சொல்றோம். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இதெல்லாம் சொல்றோம், it's unpaid care. விமனுடைய அன்பெய்ட் கேர், அவர்களுக்கு எந்த விதமான சம்பளமும் கொடுக்கப்படாமல் அவர்கள் அடுத்தவர்கள் மீது எடுத்துக்கொள்ளக்கூடிய அக்கறை என்கிற வார்த்தையில் இது சொல்லப்படுகிறது. அப்ப முத முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் மனச்சிறையிலிருந்து வெளியே வருவதன் வழியாகத்தான் எம்பவர் அடைய முடியும். உய்வித்தல் என்பது அதுதான். இந்த சமூகம் சில அடுக்குகளை வச்சுட்டே இருக்கு. ஒரு பெண்ணினுடைய இயல்பான வாழ்க்கை முறையில் அவளுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் அவளுடைய தடையாக இருக்கும் வரை ஒரு சமூகம் வளர முடியாது. It's natural process இல்லையா? மாதாந்திர சிக்கல் என்பது ஒரு natural process. It's not more taboo, it is no more taboo, right? அது ஒண்ணும் இங்க பிரச்சனையே கிடையாது. அப்ப அந்த சமூகம் படிப்படியாக வளர்ந்து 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 ஒரு இடத்துல வந்து நீங்க நிக்கிறோம். ஒரு சமூகம் எப்படி பெண்ணை நடத்துகிறதோ அதை பொறுத்தே அந்த தேசம் அளவிடப்படும். அந்த நாட்டினுடைய பெண்ணை அந்த சமூகம் எப்படி நடத்துகிறதோ அதை வைத்துத்தான் ஒரு சமூகத்தை அளவிட முடியும். ஆண்கள் இருக்குது, சமூகம் இருக்குது, அரசியல் பிரச்சனை அதெல்லாம் அப்புறம் வரட்டும். முதல்ல நீங்க எப்ப வெளியில போற போறீங்க அப்படிங்கிறதா இப்ப இருக்கக்கூடிய கேள்வி. உங்களுக்கு எதிராக முன்வைக்கப்படக்கூடிய இயல்பான வார்த்தைகள் பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை புரிந்து கொள்ளுதல் ஒண்ணு இருக்குல்ல. வீட்டுல சும்மாதானே இருக்க, எவ்வளவு பெரிய அஃபென்சிவ் டேர்ம் இது.
வீட்டுல சும்மாதானே இருக்கேன்னு சொல்றப்ப ஒரு கில்ட் வருதுல. உங்களை ஒரு குற்ற உணர்ச்சியில் வைத்திருப்பதன் வழியாக மட்டும்தான் உங்களை அடக்கி ஆள முடியும் என்று நீண்ட காலமாக பரிந்துரைக்கப்பட்ட பல்வேறு சூத்திரங்கள் உங்கள் மீது தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிட்டே இருக்கப்படுகிறது. அதிலிருந்து நீங்கள் வெளியே வருகிற போது அது பல்வேறு பெயர்கள் தருது, நீங்களே தந்துடுறீங்க சில நேரத்துல. இதுக்கு அடுத்து உட்கார்ந்திருக்க காலேஜ் பசங்க அம்மாக்களை எதிர்த்து இந்த சில கேள்விகளை கேட்கிற போது திமிரெடுத்த மாதிரி பேசாது. போற இடத்துல பொழைக்கணும், போற இடத்துல பொழைக்கணும். அப்ப பொழைக்கிறதுக்கு தான் போறாங்களா என்ன? ஒரு சமூகத்தினுடைய சரிபாதி மக்கள் தொகையில் இருக்கும் பெண் முழுக்க முழுக்க தன் நேரத்தை அடுக்கலையிலேயே செலவிடுவாள் என்றால் அவளிடமிருந்து இந்த தேசத்திற்கு கிடைக்க வேண்டிய எத்தனை விஷயங்கள் தடைபட்டு போகிறது. அந்த பொட்டன்ஷியாலிட்டி அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போறோமா? If you want to choose, choose you. உங்களுடைய குரோத்தை நீங்க அடையணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க உங்களை தான் சூஸ் பண்ணணும். உங்களை சார்ந்த மனிதர்களை சூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களை தேர்வு செய்கிற போது அதனால் கிடைக்கக்கூடிய அந்த அட்ராக்ஷன் உங்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று நினைக்கிற எல்லோரையும் ஒன்று சேர்க்கும். அப்படிதான் நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கீங்க இல்லையா? கோமதி என்கிற ஒரு நபர் அவ தன்னை சூஸ் பண்றாங்க. அவங்க அவங்க நீங்க எல்லாரும் அவங்கள சூஸ் பண்றீங்க. அதுக்கடுத்து அவங்க நயன் சூஸ் பண்றாங்க. அப்ப ஒருத்தர் ஒருத்தர் அந்த அட்ராக்ஷன்ல தான் உள்ள வரும். சோ that நீங்க புதிதாக நம்மளாம் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பிரமிப்புகள் எல்லாம் போய் மாட்டிக்காது. ஓகே, நீங்க ரொம்ப ஓஹோன்னு பண்றீங்க, ஆஹா இதுக்கெல்லாம் மயங்கலாம் வேண்டியதில்லை. பெண் எப்போதும் வேலை பார்த்திருக்கிறார். பெண் ஒன்னும் புதிதால வேலை பார்க்கல இல்லையா? அப்ப சின்ன பாராட்டுக்கெல்லாம் பெருசாலாம் மயங்கிடக்கூடாது. நீ உருப்படவே மாட்டேன்னு சொல்றவங்க கூட நான் பயப்பட மாட்டேன். நீ இவ்வளவு தூரம் வந்ததே பெருசுன்னு சொல்றவனை பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்கும். ஏன்னா நம்ம பொட்டன்ஷியாலிட்டி என்ன நமக்கு தான் தெரியும். நீ இவ்வளவு தூரம் வந்ததே பெரிது என்ற வார்த்தையை நம்புவது, ஆஹா உனக்கு தெரியாது, உனக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, ஆனாலும் கூட நீ இந்த இடத்திற்கு வந்திருக்கிறாய் என்று சொல்லுவதுடைய குறியீடு தான் அது. So don't believe in that. உங்களுக்கு தான் தெரியும் உங்க கெப்பாசிட்டி என்னன்னு. நீங்க யாருங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இந்த சமூகத்தை படிப்படியாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து கொண்டு வந்திருப்பது நீங்கள் தான். நிர்வாகம் என்னவென்றாலும் பத்துக்கு பத்து இடத்துக்குள்ள ஒரு நிர்வாகம் பண்றது எப்படின்னு தெரியும். பத்தாயிரம் ரூபாய்க்கு நிர்வாகம் தெரியும், நூறு ரூபாய்க்கு நிர்வாகம் தெரியும், பத்து லட்சத்துக்கு நிர்வாகம் தெரியும், பத்தாயிரம் கோடிக்கும் உங்களுக்கு நிர்வாகம் தெரியும். It's in your blood, right? அப்போ தொடர்ச்சியாக என்ன சொல்லிட்டே இருக்கோம்? பெண்ண ஒரு வார்த்தை என்ன சொல்றான்? டிபெண்ட். கேள்விப்பட்டீங்களா? விமனை எப்போதுமே என்ன சொல்றாங்க? ஒரு காலம் எல்லாம் இங்க இருந்துச்சு, is mister அப்படின்னு ஒருத்தர் பேர் சொல்லிட்டு அவங்க மனைவியோட பேரே சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு முறை வெளிநாட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க அவர் சொல்றாரு, அவங்க ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அவர் வந்து ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவர். அவர் அறிமுகப்படுத்தி வைக்கல, அவருடைய பேரை அறிமுகப்படுத்தி இவர் மிஸ்ஸஸ் ரிச்சர்ட் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா அங்கேயே டப்புன்னு கேட்டாங்க, don't have a name அப்படின்னாங்க. எனக்கு பேர் இல்லையா அப்படின்னு. இப்பவுமே நம்ம இதுல ஒரு வார்த்தை கவனிச்சிருக்கீங்களா இல்லையா? இவர் வந்து சுப்பிரமணி, இது அவங்க ஒய்ஃப், அவ்வளவுதான். அவங்களுக்கு அடையாளம் என்ன? அவர் ஒய்ஃப், அவ்வளவுதான் அதுக்கு அடையாளம். அதுக்கு பேர் இருக்கா இல்லையா? ஒரு படத்துல ஏதோ சினிமா படத்துல யாரோ சொல்லுவாங்கல்ல, ஆட்டுக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறீங்க, மாட்டுக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறீங்க, என்ன ஒரு பேர் வச்சு நீங்க கூப்பிட மாட்டேங்கிறீங்க. இதுல பெருமை வேறு. அவர் என்ன பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டாரு. இப்ப கூப்பிட்டா என்ன, கூப்பிடலடா என்ன?
உங்களை பற்றி உங்கள் சுய அபிப்பிராயம் என்ன என்பதுதான் இங்க முக்கியம். அந்த சுய அபிப்பிராயங்கள் இருக்குல்ல, அது மாறாத வரைக்கும் இந்த சமூகம் அதை மாற்றி தரும் என்ற நம்பிக்கையெல்லாம் நீங்க இருக்கக்கூடாது. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் புத்தகத்துல எல்லாம் எப்படி போட்டுச்சு ஞாபகம் இருக்கா? அம்மா அப்பா குடும்பம்னு ஒரு வீடு இருந்துச்சுன்னா அப்பா பேக் எடுத்துக்கிட்டு ஆபீஸ் போற மாதிரி ஒரு போட்டோவும் அம்மா கிச்சன்ல உட்கார்ந்துருக்க போட்டோவும் போட்டிருப்பான். அதை நம்ம ஒத்துக்கிட்டோம் இல்லையா? அம்மா என்பவர் சமைப்பதற்கானவள், அப்பா என்பவர் சம்பாதிக்கிறதுக்கானவர் அப்படின்னு நம்ம இது பண்ணோம். எல்லா ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள், அதிலே சந்தோஷம் அடைஞ்சிட்டோம் இல்லையா? எல்லா ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள். அப்ப கடுமையான சாக்ரிஃபைஸ். அதனாலதான் அம்மாக்கள் சாக்ரிஃபைஸ் வழியாவே பிள்ளைகளை கண் நம்ம எப்போதுமே திருப்திப்படுத்த பார்க்கிறோம். அம்மாக்கள்லாம் அடிக்கடி பிள்ளைகள்ட்ட என்ன சொல்லுவீங்க, உன்னை பெத்தெடுக்க எவ்வளவு சிரமப்பட்டேன்னு தெரியுமா அப்படிமோ. ஏன்னா தியாகத்தின் வழியாகவும் கருணையின் வழியாகவும் தான் அம்மா வந்து இவ்வளவு பெரிய ஆண்டர்பிரனரா இருக்காங்க. She is a business woman. அவங்க இவ்வளவு பேரை நிர்வாகம் பண்றாங்க, இவ்வளவு பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு. இதெல்லாம் எப்போது நம்முடைய வீட்டு பிள்ளைகள் அம்மாவை பற்றி பேசும்? அதுக்கொன்னும் தெரியாதுங்கிற வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிற அம்மாஞ்சி பிள்ளைகளின் அம்மாக்களாகவா நீங்கள் இருக்க போகிறீர்கள்? No. Strength is your signature, wear it happily. உங்களுடைய பலம் தான். வேரோடு பிடுங்கி நட்டாலும் வேறொரு இடத்தில் பெண் வளருவாள், ஆணுக்கு முடியாது. வேரோடு பிடுங்கி நட்டாலும் வேறொரு இடத்தில் பெண் வளருவாள். சம்பந்தமே இல்லாம கோயம்புத்தூருக்கு அந்த பக்கத்துல இருந்து முன்னூறு கிலோமீட்டர் இந்த பக்கம் ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து ஆறு மாசத்துக்குள்ள அங்க இருக்க எல்லாரையும் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்து கொத்துச்சாவி இடுப்புல வச்சுட்டு போற கெப்பாசிட்டி பொண்ணுக்கு தான் உண்டு. She is actually an entrepreneur. அப்ப நீங்கள் எங்கே மயங்கி விடக்கூடாதுங்கிற கவலை என்ன இருக்குன்னா, நான் இவ்வளவு தூரம் வந்ததே பெரிது என்று உங்களை பாராட்டுகிற வார்த்தைகள் எல்லோருமே உங்களுடைய கெப்பாசிட்டியை பத்தி முடிவு பண்ண முடியாது. நான் எவ்வளவு தூரம் வர வேண்டும் என்று நான் தான் முடிவு செய்யணும். அப்ப முதல்ல entrepreneurship comes from attitude, belief system. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த பிலீஃப் சிஸ்டம் நமக்கு இல்லாதனாலதான் நம்மளை கில்ட்டே வச்சிருக்காங்க இல்லையா? நீ இப்படி பண்ணலாமா? இன்னைக்கு கூட நீங்க கவனிக்கலாம், ஒரு ஒரு பெரிய பிரியாணி ஸ்டால் எடுத்துக்கங்க. ஓகே, ஒரு பெரிய பிரியாணி ஸ்டாலுக்குள்ள ஒரு பொண்ணு தனியா போய் உட்கார்ந்து ஜம்முன்னு ஒரு பிரியாணியை சாப்பிட்டா அந்த ஹோட்டல்ல இருக்க எல்லாரும் அவங்கள பாப்பாங்களா இல்லையா? ஆனா ஒரு பையன் சாப்பிடல பார்க்க மாட்டாங்க. உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகுன்னு எவ்வளவு புத்திசாலித்தனமா சொல்லியிருக்கானுங்க பாருங்க. சாப்பிடாத, ஓ நம்ம தியாகம் தான் செய்யணும், தியாகத்தின் வழியாகத்தான் எல்லோரையும் அரவணைத்து செய்யணும். திறமையின் வழியாகவும் நீங்கள் எல்லோரையும் அரவணைத்து செய்ய முடியும். That is why believe in yourself. உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு நம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடலும் மனமும் உங்களுக்கு தேவையானது தந்துகிட்டே இருக்கும். ஆனா தன்னை பாதுகாத்துக்கிறதே குற்றம் என்பது போன்ற ஒரு பாவனை இந்த சமூகம் நம்ம மேல திணிச்சிருக்கு இல்லையா? அதனால அம்மாக்கள் பெரிதாக தங்களை பார்த்துக் கொள்வதே இல்லை. நாற்பது வயதுல இருக்க எல்லா அம்மாவுக்கும் அடிவயிறுல வலி இருக்குது, முட்டியில பிரச்சனை இருக்குது, இருக்கா இல்லையா? செக் பண்ணி பாருங்க. ஏன்னா கணவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு சரி வேஸ்டா போயிட வேணாம்னு சொல்லிட்டு வீட்டுல ஒரு இட்லி ஊத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எட்டு இட்லி இருக்கு, ரெண்டு பசங்களும் ஆளுக்கு நாலு இட்லி சாப்பிடுவாங்கன்னு நினைச்ச இடத்துல ஆளுக்கு மூணு இட்லி சாப்பிட்டானா சரி நமக்குன்னு என்னத்த இட்லி ஊத்துறோம்னு ரெண்டே ரெண்டு மிச்சம் இருக்க இட்லியை சாப்பிடுறது. இல்லைன்னா புருஷன் காசு வீணா போயிருமேன்னு மிச்சம் இருக்க எட்டு இட்லியே சாப்பிடுறது. அது வயிறா குப்பை தொட்டியா? அப்ப நான் யாரு? வீடு முழுக்க எல்லோர் மேலையும் கேர் எடுக்கிற உங்களுக்கு உங்களை கேர் எடுத்துக்கங்களே. ஒரு சமூகத்தில் பெண் எந்த அளவு ஹெல்த்தியா இருக்காலோ அந்த சமூகம் ஹெல்த்தியா இருக்கும். ஒரு பெண் ஹெல்த்தியா இருந்தாதான் அவ குடும்பம் ஹெல்த்தியா இருக்கும். அந்த குடும்பம் சமூகம் ஹெல்த்தியா இருக்கிறது ஒரு பெண்ணுடைய ஹெல்த்தை பொறுத்ததுதான்.
So these are all your natural strengths. That's what I just wanted to tell you. நீங்கள் புதிதாக பெரிய புரட்சியெல்லாம் செய்வதற்கு இங்க ஒண்ணுமே கிடையாது. இயல்பாக உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும் திறனை வெளிக்கொண்டு வருவது மட்டும்தான் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான வேலை. அவ்வளவு மட்டுமே. எல்லா காலகட்டத்திலும் அப்படிதான் இருந்திருக்காங்க. எவ்வளவோ பணம் சம்பாதிச்சாலும் வீட்டில் இருந்து கொண்டே அந்த நிர்வாகத்தை பார்த்து கொண்டிருந்த பெண்கள் இருந்திருக்காங்க. அவர்கள் சேமித்த காசிலிருந்து சிறுவாட்டில் சேர்த்த பணத்தில் அவ்வளவு நேரங்களில் கணவருக்கு உதவி இருக்கிறார்கள். கணவர் சம்பாரிச்சு கொடுத்த காசுல மிச்சம் பிடிச்சதுல மிச்சம் பிடிச்சதே நீங்க அவ்வளவு சேமிக்க முடியும்னா நீங்களே களத்துல இறங்குனா எவ்வளவு சேமிக்க முடியுங்கிறதா இங்க கணக்கு இல்லையா? ஆம்பளை செத்தா கடன் நிக்கும்பாங்க. ஆம்பளை செத்தா கடன் நிக்கும் அப்படிம்பாங்க. நம்ம வீட்டுல ஒரு தாத்தா இருப்பாரு, நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாரு, ஏதோ பயங்கரமா, ஆனா வீட்டுல எல்லாம் சொல்ல மாட்டாங்க, உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிடுவாங்களே. அப்போ திடீர்னு ஒரு நாள் இறந்து போனார்னா பெட்டிகள் எல்லாம் தேடுறப்ப வாங்கின கடனுக்கான சிட்டைகள்லாம் இருக்கும். சம்பந்தம் இல்லாம நான் கொடுத்தேன் கடன், நான் கொடுத்தேன் கடன், நாலு பேர் வந்து நிப்பான். ஆனா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெரிய வயதான அம்மா செத்த பிறகு பொட்டியை தேடினீங்கன்னா அது சேர்த்து வச்ச சிறுவாட்டு காசு, வீட்டுக்கு தெரியாம வாங்கி வச்ச தங்கம், மூத்த மகளுக்கு இளைய மகளுக்குன்னு அவ்வளவு வச்சுட்டு போயிருக்கும். ஆம்பளை செத்தா கடன் நிக்கும், பொம்பளை செத்தா காசு நிக்கும். செத்த பிறகும் குடும்பத்தை காப்பாத்துவாங்க. ரைட்? ஆனா உங்களை தான் டிபெண்ட்னு சொல்றான். உங்களுக்கு பேர் என்ன? டிபெண்ட், சார்ந்திருப்பவள். ஆக்சுவலா ஆண் தான் சார்ந்திருக்கிறவன். நான் உங்களை புகழ்றதுக்காக சொல்ல, ஆண் தான் சார்ந்திருப்பவன். சின்ன வயசுலயே கவனிச்சீங்கன்னா அம்மாவை சார்ந்திருப்பான், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அக்காவை சார்ந்திருப்பான், அதுக்கப்புறம் அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்கும், அல்லைன்னா அவனுக்கு கல்யாணம் பண்ணிப்பான். கல்யாண மேடைகள்ல உங்களுக்கு எல்லாம் உங்க உங்க கல்யாணம் நடந்தப்ப உங்க மாமியார் கடைசியா மேடையில் ஏறி ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, ஞாபகம் இருக்கா? கடைசியா எல்லா வீட்லயும் இந்த சீனை நீங்க பார்க்கலாம். அந்த ரிசப்ஷன்ல எல்லாரும் பரிசெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு போன பிறகு அவங்க வருவாங்க. வந்து அந்த பையன் கையை பிடிச்சி உங்க கையில கொடுத்து, இது வரைக்கும் நான் பாத்துக்கிட்டேன், இனிமே நீ பாத்துக்க அப்படிம்பாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? அவருக்கு ஒண்ணும் தெரியாது, நீ பாத்துக்க. அப்ப ஆரம்பத்திலிருந்தே ஒரு ஆண் பெண்ணைத்தான் சார்ந்து வாழ்ந்துட்டே இருக்கான். ஆனா எப்போதும் பெண்ணை சார்ந்து வாழ்கிற ஒரு ஆணை இந்த உலகம் இண்டிபெண்ட் சொல்லுது. எப்போதுமே தனித்து நிற்கிற பெண்ணை இந்த உலகம் டிபெண்ட் சொல்லுது. நீங்களும் ஒத்துக்கிறீங்க. அதான் சிக்கல். இந்த உலகம் சொல்றது இங்க சிக்கல், நான் சொல்லவே மாட்டேன். அதை ஏற்றுக்கொள்கிற மனோபாவம் இருக்குல்ல, என் உரிமையை சலுகை என்று நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்குல்ல, இதை கேட்பது என் தியாகத்திற்கு விரோதமானது, நான் இந்த சலுகையை அனுமதிக்க கூடாது அப்படின்னு இருக்குல்ல, இது எல்லாத்தையும் உடைச்சிட்டு வெளியில வாங்க. அரசுகளும் சமூகமும் பெண்ணுக்காக நிறைய விஷயங்களை இங்க கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. எவ்வளவு எங்க ஆண்டர்பிரினர்ஸ் உள்ள வந்துகிட்டே இருக்கீங்க. Come with full bang, believe in yourself. நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், நீ இவ்வளவு வந்ததே பெருசுன்னு சொல்லுகிறதை காதில் வாங்கிக் கொள்ளாதீர்கள். கடந்து போக வேண்டிய தூரம் எக்கச்சக்கம் இருக்கு. விமனுக்கான ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டா மெக்கன்சியுடைய மெக்கன்சி இன்ஸ்டிடியூட் ஒரு விஷயம் சொல்றான். விமனுக்கு இந்தியால ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டா seven hundred and seventy billion U S dollars ஜிடிபில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள வந்துருங்கிறான். ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டுட்டாலே. ஆனா நம்ம அந்த கேள்வியே கேட்டது கிடையாது. இன்னைக்கு இல்ல, அன்னையிலிருந்தே கேள்வி கேட்டல. ஒரே வயல்ல வேலை பார்க்கிற ஒரு ஆணுக்கு ஒரு சம்பளம், பெண்ணுக்கு ஒரு சம்பளம், ரைட்டு தானே?
ஒரே மில்லுல வேலை பார்க்கிற ஒரு ஆணுக்கு ஒரு சம்பளம், ஒரு பெண்ணுக்கு ஒரு சம்பளம். நமக்கு அவங்க சம்பளம் கொடுக்கறதே பெருசு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிடணும்னு வச்சுங்களேன். எப்ப நீங்க உங்களை குறைவா மதிப்பிடுறீங்களோ சமூகம் உங்களை குறைவா மதிப்பிடும். உள்ளளவில் எப்போது நீங்கள் உங்களை உயர்வாக பார்க்க ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுது இந்த உலகமும் உங்களை உயர்வாக பார்க்க ஆரம்பிக்கும். முதல்ல உங்களை அண்ணாந்து பார்க்க வேண்டியது நீங்க தான். முதல்ல உங்களுக்காக கைத்தட்டி கொள்ள வேண்டியது நீங்க தான். அதுக்காக இந்த சமூகம் உங்களுக்கு தொல்லை நிக்காத நான் சொல்லல, கவலைப்படாதீங்க, ரொம்ப மாறி. ஓகே, இதற்கு அடுத்தடுத்த இடங்கள்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு நீங்கள் பேசுகிற போது உங்களுக்கு புரியும். ஒரு பெண்ணோட வெற்றிக்கு ஆணோட வெற்றிக்கு பின்னால பெண் இருக்கா அப்படிம்பாங்கல்ல, ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னால ஆண் இருக்கலாம், ஒரு தப்பும் இல்லை. ஆண் அதுக்கு தயார். ஆணுக்கு எதிராக ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கணும்னு நான் சொல்லல. ஆனால் இயல்பாகவே மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சமூகத்துக்குள்ள மாறிக்கிட்டே வாங்க. முதல்ல அது உங்க வீடுகள்ல தொடங்குங்க. ஆண் பிள்ளை வேறு பெண் பிள்ளை வேறு என்ற பிரிதல இருந்து ஒதுக்குங்க. ஆண் பிள்ளைகளுக்கு இதை முதல்ல சொல்லிக் கொடுங்க. It's not a taboo, it's a natural thing. உன் தங்கச்சிக்கு இருக்கிறது ஒரு சாதாரண விஷயம். உனக்கு ஒரு உடம்பு இருக்க மாதிரி அவளுக்கு ஒரு உடம்பு இருக்கு. Women have a right on her body, இல்லையா? அந்த உடம்பின் மீது அவளுக்கு தான் உலகத்திலேயே அதிகமான அக்கறையும் உரிமையும் இருக்கிறது. Take care of that. இது எல்லாத்தையும் டேபுன்னு இல்லாம சமீபத்துல இந்த அயலின்னு ஒரு ஒரு இது பார்த்தப்போ அந்த பொண்ணு அந்த ரத்தக்கரையோட அந்த தெருவுல நடந்து வரையில ஒரு சிரிப்பும் பெருமிதத்தோடு வெளியே வருவா. அடா போங்கடா கோமாளிகளான்னு சொல்ற மாதிரி இருக்கும். அட்டகாசமான ஒரு scene. It's just no more taboo, it's very natural. But எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. நீங்க வெளிப்படையாக இது பற்றி எல்லாம் பேசுவது ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியாவும் பெருமிதமா இருக்கும். அது ஒண்ணு கொடுங்க அப்படின்னு கேட்கிற இடத்துல இருந்து எனக்கு சானிட்டரி நாப்கின் கொடுங்கன்னு நேரா வெளியில ஓப்பனா கேட்கிற ஒரு சொசைட்டி பில்ட் ஆகுல. There comes. அந்த உடைப்பை கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு. ஒரு விமன் ஆண்டர்பிரனர் உள்ள எதுக்காக வந்து இத்தனை பர்சன்டேஜ் அரசியலுக்குள்ள பெண்கள் இருக்கணும்னு சொல்றோம், எதற்காக இத்தனை பர்சன்டேஜ் சோசியல் இதுக்குள்ள பெண்கள் இருக்கணும்னு அரசாங்கம் சொல்லுது அப்படின்னா, பெண்ணின் பிரச்சனை அவர்களால் கூடுதலாக புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான். உங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறதுலாம் நீ பொறுத்துக்கன்னு பொண்ணை சொல்றதை நிறுத்திட்டு நீ புரிஞ்சுக்கன்னு ஆண்ட சொல்ல ஆரம்பிங்க. That day comes, வந்துச்சு. நீ பொறுத்துக்க என்று பெண்ணிடம் சொல்வதை நிறுத்திவிட்டு நீ புரிந்து கொள் என்று ஆணிடம் சொல்லி பழகுங்கள். பசங்க ரெடியா இருக்காங்க, அவனுங்க மாதிரி பிள்ளைங்களை பாத்துக்கிறதுலாம் இல்ல, அப்படி இருக்கா. எல்லா ஆணுக்குள்ளும் ஒரு தாய்மை இருக்கு இல்லையா? எல்லா ஆணுக்குள்ளும் ஒரு தாய்மை இருக்கு. அவன் ரொம்ப இமோஷனலான ஒரு ஆள். அவங்ககிட்ட நீங்க சொல்றீங்கன்னா தானா புரியும், இது டேபு இல்லைன்னு புரியும். எனக்கு ஒரு சீன் ரொம்ப ஞாபகம் வருது, நயனை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்து ஒரு படத்துல, I forgot the movie name, அவங்க அப்பா கொண்டு வந்து அந்த அழகம் பெருமாள் சார் இல்ல அப்படி வச்சுட்டு போவாரு. ஒரு சின்ன தயக்கத்தோட அதை அவங்க எடுத்துட்டு போவாங்க. அந்த சானிட்டரி நாப்கினை பியூட்டிஃபுல்லா பண்ணிருப்பாங்க அந்த சீனை. ஏ சாரி விக்கி, விக்கி படம் தான். ஓ my God, right. Okay, எனக்கு டக்குன்னு அந்த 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 சீனை ரொம்ப அழகா பண்ணிருப்பாங்க. சாரி விக்கி, எனக்கு இப்ப ஞாபகம் வருது உங்க படம் தானே, பரவாயில்ல உங்க படம்னே தெரியாம அந்த சீனை நான் சொல்றேங்கிறது தான். அது ரொம்ப அழகா பண்ணிருப்பாங்க. அவர் கொண்டாந்து வச்சுட்டு போயிருப்பாரு. அம்மா இல்லாத ஒரு பொண்ணு, சோ அப்பா கொண்டாந்து அப்படி வச்சுட்டு போவாரு. பொண்ணு அதை தான் தேடுறான்னு தெரியும், பாத்ரூம்ல இருக்கா. அப்படி அப்பா போயிட்டாரான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. பியூட்டிஃபுல்லான அந்த ரிலேஷன்ஷிப் தாலி பண்ணிருப்பாங்க. அப்பா இதை எடுத்து கொடுங்கன்னு சொல்ற ஒரு நாள் வரட்டும்.
அப்பா இதை எடுத்து கொடுங்கன்னு சொல்ற ஒரு நாள் வரட்டும். விக்னேஷ் அடுத்த படத்துல அப்படி ஒரு சீன் வச்சிருங்க. World is change. I am so proud to see you people. ரொம்ப சந்தோஷம். இதே கல்லூரியில் நான் வந்து பேசியிருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பசங்க, கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் ஒரு ஒண்ணுக்கு ஒண்ணாங்க அந்த அந்த ஸ்பீச். அப்போ ஒரு பொண்ணு கருப்பா இருந்தா என்னடா தப்பு அப்படின்னு ஒரு ஸ்பீச், அது அவ்வளோ வைரல் ஆச்சு. அந்த கேம்பஸ்க்குள்ள இதை கொண்டு வரோம் அப்படின்னு விக்கி சொன்னாரு. ஏன்னா இவ்வளவு பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த புரிதல் தொடங்கட்டும்னு. எல்லோரையும் பயிற்றுவியுங்கள், உங்கள் வீட்டு ஆண் பிள்ளைகளையும் சேர்த்து. ஆணின் துணையோடு இந்த சமூகத்தை நகர்த்திட்டு போங்க. ஆண்கள் உங்களுக்கு ஒரு நாளும் எதிரானவர்கள் அல்ல. நான் எப்போதுமே அதை சொல்வேன். எந்த சமூகத்துல ஆணும் பெண்ணும் சேர்ந்து கையை பிடிச்சு நடந்து போறாங்களோ அந்த சமூகம் அற்புதமாக வளரும். உலகம் முழுக்க வளர்ந்த சமூகங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சுதான் வளர்ந்திருக்காங்க. யார் யாரும் எதிர்த்தெல்லாம் வளர்ந்துரு. ஓகே, எல்லோரும் அரவணைத்துக் கொள்ளுங்கள். எப்போதும் ஒரு தாயாக இருங்கள், வெறும் தியாகியாக மட்டும் நீங்கள் இருக்க வேண்டாம். Be an entrepreneur. மறுபடியும் நான் சொல்றேன், strength is your signature, wear it boldly. Best wishes, வாழ்த்துக்கள். Thank you.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.